வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி ஒன்பது கிரகங்கள், பன்னிரெண்டு கட்டம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமா இல்லை லக்னம் முக்கியமா அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
மீன ராசி கும்ப லக்னம். இந்த மீன ராசி கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களை யதார்த்தவாதிகள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படிங்கிற சித்தாந்தத்தோடு வாழக்கூடியவங்க. இவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா எதற்குமே அலட்டி கொள்ளாதவங்களாக இருப்பாங்க. எல்லாத்தையுமே வந்து கேஷுவலாகவே எடுத்துகிட்டு போவாங்க. எல்லாம் நன்மைக்கு அப்படிங்கிற சித்தாந்தத்தோடு இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்கக்கிட்ட ஒரு வசீகரத்தன்மை அப்படிங்கிறது இருக்கும். ஈஸியாக இவங்க வந்து மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணிடுவாங்க. குறிப்பாக இவங்களுடைய பேச்சு திறமை அப்படிங்கிறது அளப்பெரிய அளவில் இருக்கும். வந்து நல்லா நாசுக்காக பேசுவாங்க, கலகலப்பாக பேசுவாங்க. அப்பப்போ சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் சீரக்கூடிய தன்மை இருந்தாலும் கூட அதை எப்படி சமாளித்து இயல்பான நிலைகளுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லாகவே தெரியும். ஒரு வித்தைக்காரங்க அப்படின்னே சொல்லலாம் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். உண்மையிலே பேச்சு சாமர்த்தியத்தில் இவங்களுக்கு நிகர் இவங்க தான் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இனிமையாக பேசக்கூடிய தன்மைகளில் இவங்களுக்கு வந்து எப்போவுமே ஒரு சாதகமான நிலை என்பது உண்டு. அது எப்படி வேணாலும் பேசுறது அப்படின்னு கிடையாது. நல்லது மட்டுமே பேசுறது, மற்றவங்க விரும்பத்தக்க வகையில் பேசுறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இவங்ககிட்ட இருந்து தான் கற்றுக்கணும்.
இயல்பாகவே கொஞ்சம் அவசரத்தனம் கொண்டவங்களாக இருப்பாங்க. கண்மூடித்தனமாக சில விஷயங்களில் ஈடுபடக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. பட் இருந்தாலுமே இவங்களுடைய மனோபலம் அப்படிங்கிறது இவங்களுக்கு பேருதவியாக எப்போவுமே இருக்கும். வாழ்க்கையில் என்ன நடந்துட்டாலும் சரி அதை ஈஸியாக கேர் பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டோடய எப்போவுமே இருப்பாங்க. அதனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் சங்கடங்கள் அப்படிங்கிறது தனிப்பட்ட முறையில் பாதிக்கிறது கிடையாது. அதாவது வராதுங்கிறது வேறு, அது அவங்கள பாதிக்கிறது அப்படிங்கிறது வேறு. ஸோ என்னதான் சங்கடங்கள் பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் இருந்தாலும் கூட அதை எப்படி வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதுல கை தேர்ந்தவங்களாக இருப்பாங்க. ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க சொல்கிறத மற்றவங்க கேட்கணும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் அடமெண்டலாக இருப்பாங்க. நேச்சராகவே இந்த கும்பம் மீனம் அப்படிங்கிற காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா மற்றவங்களை கொஞ்சம் ஈஸியாக அட்ராக்ட் பண்ணிடும். என்ன இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட நபர்களாக இருந்தாலும் சரி, தனக்கு ஏற்ற மாதிரி அவங்களை மாற்றி அமைக்கக்கூடிய திறன் அவங்களுக்கு இருக்கும். ஸோ கொஞ்ச நாள் இவங்க கூட பழகி இருந்தாலே போதும், கொஞ்சம் இவங்களுக்கு ஒத்துழைச்சாலே போதும், மற்றவங்க இவங்களுடைய வழிக்குள்ளே அவங்க வர வச்சுருவாங்க. ஆனாலே இவங்க வந்து எந்த ஒரு காரியம் நடந்தாலும் அது வந்து பெருசாக டென்ஷன் ஆகிக்கிறது கிடையாது. என்ன இருந்தாலும் சரி அப்படி தானே இருக்க போகுது அப்படிங்கிற மைண்ட் செட்டில் ரொம்ப கேஷுவலாக இருந்துருவாங்க. குறிப்பாக ராசி ரீதியாக இவங்க ரொம்பவும் கூலான பர்சன் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை வாழ்வதற்கு அப்படிங்கிற சித்தாந்தம் எப்போவுமே ஜாலியாக இருக்கணும், பொழுது போக்கணும், மன சந்தோஷத்தோடயே இருக்கும், மனம் எப்போவுமே களிப்புகளை திளைச்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இந்த லக்ன அமைப்பும் உடன் சேரும் பொழுது அது இன்னும் அவங்களுக்கு உத்வேகம் கொடுக்கக்கூடிய வகையில் சிறப்பாகவே செயல்படும். அதாவது இந்த மீனராசி கும்ப லக்னம் அப்படிங்கிற காம்பினேஷன் தனக்குத்தானே நண்பன் அப்படிங்கிற பாலிசியில் அது எப்போவுமே வேலை செய்யும். நெகட்டிவாக எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளோ சீக்கிரம் போர்ட்ரேட் பண்ணாது, நெகட்டிவாக எதையுமே எடுத்துக்கொள்ளவும் செய்யாது. எல்லாம் நன்மைக்கு அப்படிங்கிற கான்செப்ட் மட்டும்தான் இவங்ககிட்ட எப்போவுமே இருக்கும். கிளியராக சொல்லணும்னா கெட்டது கூட நல்லதாக பார்க்கக்கூடிய குணம் இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும், ஆன்மீக விஷயங்கள் காரியங்களில் ஈடுபடுவாங்க. பட் என்னதான் வந்து இவங்க ஆன்மீகத்தில் ஈடுபாடுகள் இருந்தாலும் கூட குடும்ப விஷயங்கள் காரியங்களில் தான் அதிக அக்கறை செலுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க வந்து இயற்கையாகவே தான் உண்டு தான் வேணும்னு இருக்கக்கூடியவங்க தான். ஆனால் தனக்குன்னு ஒரு வாழ்க்கை, தனக்குன்னு ஒரு குடும்பம், தனக்குன்னு ஒரு உறவு அப்படிங்கிற நிலைகளில் தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. எப்போவுமே தன்னுடைய குடும்பத்துக்கு தான் முதல் உரிமை, மற்றதெல்லாம் அதுக்கப்புறம் தான் அப்படிங்கிற நிலைகளில் தான் இவங்க இருப்பாங்க. ஸோ குடும்ப பிணைப்போடு வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆன்மீக விஷயங்கள் ஈடுபாடுகள் இருந்தாலும் அப்படியே சன்னியாசம் வாங்கிட்டு போகிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்காது. ஏன்னா மீனராசி அப்படிங்கும்பொழுது சிலருக்கு அந்த சன்னியாச yogam அப்படிங்கிறது தானாகவே ஏற்படும். பட் இந்த கும்பலக்னம் காம்பினேஷன் ஒரு வரும்பொழுது ஆன்மீகத்தில் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருந்தே தீரும், அது தவிர்க்க முடியாது. பட் இருந்தாலும் இல்லறம் தான் அவங்களுக்கு மெயின் கோலாக இருக்கும். அதை தவிர்த்து இவங்க பெரும்பாலும் வேறு எந்த ஒரு விஷயத்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஸோ சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் நல்லபடியாக இருக்கும் பட்சத்தில் இவங்களுக்கு ஒரு சீரும் சிறப்பும் மிக்க கிளியராக சொன்னால் கலகலப்பு மிக்க ஒரு குடும்ப அமைப்பு இவங்களுக்கு ஏற்படும். சந்தோஷகரமான மகிழ்ச்சிகரமான குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது இவங்க பெற்று வருவாங்க. அதுவே சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபாடுகள் இருக்கும், அக்கறை இருக்கும், குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து வருவாங்க. பட் குடும்பத்துக்குள்ளே குடும்ப உறவுகளுக்குள்ளே அந்த கான்ட்ரவர்சி நிலைகள் அப்படிங்கிறத தவிர்க்க முடியாது. என்ன செஞ்சாலும் இவங்களை சுற்றி வருத்த முடியலையே அப்படின்னு அடிக்கடி நொந்து கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் எக்காரணம் கொண்டும் குடும்பத்தை விட்டு விலக மாட்டாங்க, குடும்பத்தை விட்டு கொடுக்கவும் மாட்டாங்க. அந்த குடும்ப வாழ்க்கைக்குள்ளே அந்த பாசப்பிணைப்போடு போராட்ட நிலையில் அவங்களுடைய வாழ்க்கை நிலையானது போய்கிட்டு இருக்கும். அதே போல் இவங்க வந்து பெரும்பாலும் இந்த ரொட்டீன் ஒர்க்கை தான் அதிகம் விரும்புவாங்க. இவங்களை பொறுத்தவரைக்கும் ஹார்ட் ஒர்க்கும் தேவை கிடையாது, ஸ்மார்ட் ஒர்க்கும் தேவை கிடையாது. யாரோ என்னமோ பண்ணுங்க, நான் நிம்மதியாக இருந்தால் போதும் அப்படிங்கிற நிலைகளை தான் இவங்களுடைய வேலைப்பாடுகள் பெரும்பாலும் இருக்கும். தனக்கு பிடிச்ச விஷயங்கள் காரியங்களில் ஈடுபடுவாங்க. எதை செஞ்சாலும் தான் விருப்பப்படி தான் இவங்க செய்வாங்க. பட் இருந்தாலும் அது இயல்பான வகையில் தான் இருக்கும். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இழுத்து பிடிச்சி ஆகும்னு செய்கிறதெல்லாம் இவங்களுக்கு செட் ஆகிறது இல்லை. ஸோ இந்த கடினமான முயற்சி, விடாமுயற்சி அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு கிடையாது. முயற்சி இருக்கும், தேவைக்கேற்ப அது இருக்கும். அது தேவையில்லைங்கிற பட்சத்தில் எப்பேற்பட்ட விஷயமாகலும் போகட்டும் போகட்டும் விட்டுருவாங்க. தேவையே பிடிச்சிட்டு ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறதெல்லாம் இவங்களுக்கு செட் ஆகிறது இல்லை. இப்போ இந்த சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்கள், பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கூட கிட்டத்தட்ட அப்படி தான். தனிப்பட்ட முறையில் அந்த விஷயங்கள்லாம் பெருசாக இவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் அது சார்ந்த விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய கொடுப்பினைகள் இவங்களுக்கு உண்டு. ஏதோ ஒரு வகையில் இவங்களுக்குன்னு ஒரு நல்ல வீடு வாகனங்களோடு நல்ல ஒரு சீரான பொருளாதார நிலையை பெற்று வாழ்க்கை நடத்தக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உருவாயிருது. அது இவங்களுடைய சொந்த முயற்சியாலும் இருக்கலாம், இல்லை யாரோ ஒருத்தருடைய துணையோட அந்த விஷயங்கள் இவங்களுக்கு கிடைக்கவும் செய்யலாம். ஆக அது எப்படி வந்தது, எதில் வந்தது அப்படிங்கிறதெல்லாம் இங்கே பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய கொடுப்பினை இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. ஸோ நார்மலாகவே இந்த மீனராசி கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு சீரான ஒரு அளவான தேவைக்கேற்ப நிலபுலன்கள், வீடு வாகன அமைப்புகளை, பொருளாதார நிலைகளை ஒரு செல்வாக்கான நிலையை பிடித்து கொள்வது, இந்த மாதிரியான நிலைகள்லாம் இவங்களுக்கு பெரும்பாலும் ஒரு சாதகமான நிலைகளை கொடுத்துட்டு போகுது. அண்ட் பொது விஷயங்கள் காரியங்கள் நார்மலாகவே இவங்க வந்து கொஞ்சம் ஈடுபாடுகள் குறைவாகத்தான் இருக்கும். அதாவது எப்படின்னா கடமைக்காக அந்த விஷயங்கள் இருக்கும். மற்றவங்க முன்னாடி தான் இப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத வெளிக்காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இருக்குமே இல்லாமல் அதாவது போய் மற்றவங்களுடைய விஷயங்களை தலையிடணும், மற்றவங்களுடைய விஷயங்களை இழுத்து போட்டு வேலை செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு இருக்கிறது இல்லை. உண்மை சொல்லப்போனால் மற்றவங்களுடைய விஷயங்கள் காரியங்களை இவங்க அவ்வளோ சீக்கிரம் தலையிடவே மாட்டாங்க. அதாவது பேச்சு பேச்சாக தான் இருக்குமே தவிர காரியத்தில் மற்றவங்களுடைய விஷயங்களை தொட்டு தொடாமல் இருக்கிறது தான் இவங்களுக்கு சிறப்பாக இருக்குது. பட் என்ன இங்கே ஒரு நுணுக்கமான விஷயம்னா, இயற்கையாகவே இவங்க வந்து ரொம்பவுமே எக்ஸ்ப்ரெசிவான நபராக இருப்பாங்க. இவங்க வந்து எப்போவுமே தன்னை ஏதோ ஒரு வகையில் மற்றவங்க முன்னாடி போர்ட்ரேட் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் இதற்காக இவங்க இந்த வெளி விஷயங்கள் காரியங்கள்லாம் கொஞ்சம் ஈடுபாடுகள் அப்பப்போ காட்டக்கூடியவங்க தான். மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க, மற்றவங்க தன்னை எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறதுல கொஞ்சம் நோட்டமிட்டுட்டே இருப்பாங்க. அதுதான் வாழ்க்கை அப்படின்னு இருக்கக்கூடியவங்கள அது அப்பப்போ வரும் போகும், அவ்வளோதான். இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களோட மெயின் மோட்டோ இவங்களும் இவங்களுடைய குடும்பமும் மட்டும் மட்டும்தான்.
பிரயாணம் சார்ந்த விஷயங்களில் அளவான ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்க. நார்மலாக இவங்களுக்கு பிரயாண விஷயங்கள் பெருசாக ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இருக்காது. தேவைக்கேற்ப தான் அந்த விஷயங்கள் இருக்கும். பிரயாண அலைச்சல்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ராவல் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு உடல் அசதியாயிரும். ஸோ அந்த மாதிரியான நிலைகள்லாம் இவங்களுக்கு உண்டு. ஏன்னா ராசியின் அடிப்படையில் பார்க்கும்போது இது பிரயாணங்கள் அப்படிங்கிற தவிர்க்க முடியாது. அவங்க ஒரு பிரயாண பிரியர்களாகத்தான் இருப்பாங்க. நார்மலாகவே வெளி ஊர்களுக்கு போகணும், வேறு வேறு இடங்களுக்கு போகணும் அப்படிங்கிற ஆர்வம் அவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். பட் லக்ன ரீதியாக காம்பினேஷன் பார்க்கும்பொழுது நார்மலாகவே இந்த இடம் விட்டு இடம் மாறுறது, இந்த பிரயாணம் தொடர்புடைய விஷயங்கள் அவங்களுக்கு கொஞ்சம் அலர்ஜியும் அசதியும் கொடுக்கத்தான் செய்யும். அதனால் பிரயாண விஷயங்கள் எப்போவுமே அவங்களுக்கு கொஞ்சம் நார்மலான அமைப்புகள் தான். அடுத்தது குடும்ப விஷயங்கள் காரியங்கள் பார்க்கும்போது நார்மலாகவே உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் பிரியம் அதிகம். இவங்களுடைய உண்மையான தேவையே குடும்பம் மட்டும்தான் இருக்கும். வகையில் இவங்க வந்து குடும்பத்தையும் அதிகமாக நேசிப்பாங்க, குடும்ப உறவுகளையும் அதிகம் நேசிக்கக்கூடியவங்க, குடும்ப தேவைகளை பார்த்து பார்த்து செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. நிறைய பேர் தன்னுடைய குடும்பத்தில் தலைமை பண்புகள் வகிக்கக்கூடியவங்களாகவும் அவங்க இருப்பாங்க. ஒரு பெரிய ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னா, இவங்க ஒரு குடும்பத்தை நிர்வகிக்கிறாங்க அப்படின்னா அந்த குடும்பத்தை சேர்ந்த அனைவரையுமே இவங்களுடைய பாணியிலேயே அவங்க மாற்றிடுவாங்க. சில குடும்பங்களெல்லாம் பார்க்கலாம், குடும்பத்தில் இருக்க எல்லாருமே ஒரே மாதிரியான மைண்ட் செட்லேயே இருப்பாங்க, ஒரே மாதிரியான வேலைப்பாடுகளை கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. ஆனால் சிலருடைய குடும்பத்தில் பார்க்கலாம், நாலு பேர் தான் இருப்பாங்க, ஆனால் நாலு பேரும் நாலு மூலைக்கு திரும்பின மாதிரி இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த ஒரு கனெக்ஷனுமே இருக்காது, புரிதல் இருக்காது, சொன்னால் கேட்கவும் மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி நிலைகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பட் இந்த மீனராசி கும்ப லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் இயல்பாக ஈடுபாடு கொடுத்துறது தவிர தன் குடும்பத்தை தன்னுடைய பாணியிலேயே மாற்றி அமைக்கக்கூடிய திறனும் அவங்களுக்கு உண்டு. ஸோ இவங்களுடைய குடும்பத்தில் எல்லாரும் கிட்டத்தட்ட இவங்களுடைய குணாதிசய வகையிலே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய சொற்களுக்கு கட்டுப்பட்டவங்களாக இருக்குவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பட் இங்கேயும் ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணிடுறேன், சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் சப்போர்ட் பண்ணணும். பண்ணும் பட்சத்தில் தான் இந்த அமைப்புகள்லாம் இவங்களுக்கு சுமூகமாக இருக்கும். காக்கா உட்கார பணம் பணம் இருந்த கதைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இவங்க வந்து இதற்கு முயற்சியே செய்ய வேண்டாம், இவங்க ஜஸ்ட் இருந்தாலே போதும், இந்த மாதிரியான அமைப்புகள் அவங்களுக்கு தானாகவே ஏற்பட்டுடும். இப்போ ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் சரியில்லை அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களுக்காக அவங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதிக மெனக்கெடல் அப்படிங்கிறது இருக்கும். அந்த புரிந்துணர்வு அங்கே கொஞ்சம் கான்ட்ரவர்சி தன்மை இருக்கத்தான் செய்யும். பட் இருந்தாலும் ஸ்ட்ரகிள் பண்ணியாவது அதை வந்து அவங்களுடைய கட்டுக்குள்ளே வைக்க அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த கிரக அமைப்புகள் மாற்றங்களால் இந்த மாதிரியான சில விஷயங்கள் ஏற்படும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் நார்மலாக இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக தான் இருக்குது. குறிப்பாக அம்மா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பெரும்பாலும் இவங்களுக்கு சுமூகமாகவே இருக்குது. அம்மா வகையில் நிறைய விஷயங்கள் காரியங்கள் இவங்களுக்கு சாதகமான வகையில் நிறைய சப்போர்ட்ஃபுல்லான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். தந்தை வகையில் கூட ஒரு சாதகமான அமைப்பு தான். தந்தை வந்து வெளி விஷயங்கள் காரியங்கள் அதிக ஈடுபாடுகளை காட்டுவாங்க. அதே போல் பொருளாதார நிலைகளில் அதிக அக்கறை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. புற வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் ஈடுபாடுகள் அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எப்போவுமே வேலை வேலைன்னு வேலையிலே குறியாக இருப்பாங்க. இருந்தாலும் உறவுமுறைகள்லாம் பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் கொடுக்கறது நார்மலாகவே எல்லாமே ஒரு இயல்பான நிலைகளை பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் அமையுது. முடிஞ்ச அளவுக்கு இவங்களுடைய பெற்றோர்கள் இந்த கடன் சார்ந்த விஷயங்கள் அப்புறம் அந்த உடல் நலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அப்படி இந்த உறவு முறைகளுக்குள்ள பெருசாக டிஸ்டர்பன்ஸ் எதுவும் கொடுக்கறது இல்லை.
உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இது கொஞ்சம் பட்டும் படாமலும் மொட்டியும் மொட்டாமலும் தான் இருக்கும். இது வந்து ராசி ரீதியாகவும் சரி லக்ன ரீதியாகவும் சரி கொஞ்சம் கான்ட்ரவர்சியான சமாச்சாரங்கள் தான். ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். அதாவது அந்தந்த வயது நிலைக்கேற்ப உடன்பிறப்புகளோடு ஒட்டி உறவாடிட்டு வருவாங்க. பட் இருந்தாலும் ஒரு நிலை வரைக்கும் தான் எல்லாமே இருக்கும். அவங்கவுங்களுக்குன்னு ஒரு குடும்பமான பிறகு இந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எப்படி தன்மை அனுசரித்து போய்க்கிறது நல்லது. பட் ஜென்ரலாக இந்த மூத்த உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இவங்க ஓரளவுக்கு அனுசரித்து போய்க்கலாம். பட் இளைய உடன்பிறப்புகள் ரொம்பவுமே பிடிவாத குணம் படைத்தவங்களாக இருப்பாங்க. அவங்கள சமாளிக்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகள் இதுவும் பார்த்திங்கன்னா கான்ட்ரவர்சி நிலைகள் தான். ஆனாலும் சமாளித்து கொள்ள முடியும். அதாவது முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா, உங்களுக்கு வந்து குடும்ப வாழ்க்கை தான் எல்லாமே. ஸோ குடும்ப விஷயங்கள்னு வரும்போது இந்த கணவன் மனைவி உறவுகள் மேஜர் ரோல் ப்ளே பண்ணுது. அந்த வகையில் தன்னுடைய வாழ்க்கை துணையை விட்டு கொடுக்காதவங்களாகவே இவங்க இருப்பாங்க. பட் இங்கே பிரச்சனை என்னென்னா, இந்த ராசி லக்ன காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் மனம் ஏற்றுக்கொள்ளும், புத்தி ஏற்றுக்கொள்ளாது அப்படிங்கிற ஒரு முரண்பட்ட தன்மைகளை தான் அங்கே வேலை செய்யும். ஸோ வாழ்க்கை துணையை நேசிக்கக்கூடியவங்க, பாசத்தை வெளிப்படுத்தக்கூடியவங்க, காதலை காட்டக்கூடியவங்க அப்படின்னு பல விஷயங்களை பற்றி சொல்லலாம். பட் இருந்தாலும் சூழ்நிலை சந்தர்ப்பங்களானது பெரும்பாலும் ஏட்டிக்கு போட்டியான சமாச்சாரங்களையும் உள்ள அடிக்கடி இழுத்துட்டு வந்துடும். கண்டிப்பாக இவங்களுக்கும் இவங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் குணாதிசய பேதங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இவங்க லெஃப்ட்னா அவங்க ரைட்டுன்னு கண்டிப்பாக சொல்லியே தீருவாங்க. ஆனாலும் அதை மனதார அவங்களால அனுசரித்து போகக்கூடிய தன்மை அவங்களுக்கு இருக்கிறதுனால திருமண வாழ்க்கையை அனுசரித்து போகக்கூடிய நிலை அவங்களுக்கு உண்டு. பட் இங்கேயும் வந்து ஒரு விஷயம் கவனிக்கணும். சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் இந்த அனுசரிப்பு தன்மை இவங்களுக்கு பலன் கொடுக்கும். அதாவது இவங்க வந்து அனுசரித்து போகிறாங்க அப்படிங்கிறது ஓகே, ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களும் அதை புரிஞ்சுப்பாங்க. சரி, நமக்காக இவ்வளோ தூரம் செய்கிறாங்களே அப்படிங்கிறத புரிஞ்சுப்பாங்க. இது வந்து கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் தான் இந்த உடன்பட்டு நம்பிக்கை அப்படிங்கிறது ஏற்படும். பட் அதுவே சுயஜாதக கிரக அமைப்புகள் சரியில்லைங்கிற பட்சத்தில் இவங்க என்னதான் அனுசரித்து போனாலும் அங்கே அதை ஏற்றுக்கொள்ளணும் இல்லையா, அங்கே அதை புரிந்து கொள்ளணும் இல்லையா, அந்த நிலைகளில் தடை தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் காலம் போன பிறகு தான் எல்லா விஷயங்களும் புரிஞ்சுப்பாங்க. பர்மனன்ட் சொல்யூஷன் மாதிரி எதையுமே தெளிவான முடிவுகள் அப்படிங்கிறது இருக்காது. அப்போதைக்கு பிரச்சனை தே முடிஞ்சால் போதும் அப்படிங்கிற மாதிரி யோசித்து சில விஷயங்கள்லாம் மாற்றி மாற்றி செஞ்சு சில சங்கடங்களை தொடர்கதையாக பார்க்க வேண்டியதாக அவங்களுக்கு இருக்கும். ஸோ ஜாதக அமைப்பு உங்களுக்கு கொஞ்சம் நல்லபடியாக கை கொடுத்தது அப்படின்னா இந்த சமாளிப்புத்தன்மை அப்படிங்கிறது உங்களுக்கும் நல்லபடியாக கை கொடுத்துரும். காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஈடுபாடுகள் உண்டு. இயற்கையாகவே காதல் பிரியர்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த காதல் திருமணங்கள் கூட ஒரு சிலருக்கு கை கூடவும் செய்யும். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் கொஞ்சம் சாதகமாக இருக்கும். குழந்தைகள் வகையில் சுமூகமான விஷயங்களையும் ஆதாயங்களையும் எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் இவங்களுடைய குழந்தைகள் நல்ல புத்தி சாதுரி மிக்கவங்களாக இருப்பாங்க. இவங்களைப் போலவே அவங்களும் நல்ல பேச்சாற்றல் கொண்டவங்களாக இருப்பாங்க. நிறைய குணாதிசயங்கள் இவங்களுக்கும் இவங்களுடைய குழந்தைகளுக்கும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ரொம்பவும் இயல்பான முறையிலே அதை வந்து பார்க்க முடியும். பெரும்பாலும் இவங்களுடைய குழந்தைகள்லாம் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு காரியவாதிகளாக இருப்பாங்க. எப்போவுமே ஏதோ ஒரு வேலை வேலைன்னு, அதாவது இவங்களுடைய பெற்றோர்கள் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி இவங்களுடைய பிள்ளைகள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே அளவான அமைப்பு தான். நார்மலாகவே உங்கள் குடும்ப விஷயங்கள்லாம் இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்களே தவிர மற்ற விஷயங்களை பெருசாக இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிறது இல்லை. அதனாலேயே மற்றவங்களுடைய விஷயங்கள் காரியங்களை பட்டும்படாமலும் தான் இருந்துட்டு வருவாங்க. சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எப்படியோ அப்படியே அனுசரித்து போய்க்கிறது நல்லது.
காரணம், இவங்களை பொறுத்த வரைக்கும் இது எப்போ செட் ஆகும் எப்போ விலகி போகும் அப்படிங்கிறது தெரியாது. முழுமையான நம்பிக்கை அப்படிங்கிறது யார் மேலேயுமே இருக்காது. நல்லவங்க கெட்டவங்கன்னு மாறி மாறி அவங்கக்கிட்ட வந்து போயிட்டு தான் இருப்பாங்க. அதனால் இடம் காலம் நேரம் பொறுத்து அனுசரித்து போய்க்கிறது இவங்களுடைய விஷயங்கள் இவங்களுக்கு கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயம் நார்மலாக இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமான அமைப்புன்னு சொல்லலாம். அதாவது தனக்கு பிடித்த விஷயங்கள் காரியங்கள் ஈடுபடக்கூடிய அமைப்புகள், தனக்கு பிடிச்ச வேலைகளை செய்யக்கூடிய நிலைகள் இவங்களுக்கு தானாகவே ஏற்படும். நம்ம ரிஸ்க் எடுக்கிறோமா இல்லையா, அதில் சக்ஸஸ் இருக்கா ஃபெயிலியர் இருக்கா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எதுவும் இல்லாமல் தான் ஆசைப்பட்ட மாதிரி இருக்கா, தன்னால் அதை வந்து பிடிச்சி வேலை செய்ய முடியுதா அப்படிங்கிறத பார்த்து வேலை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான வேலை அமைப்புகள் இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகளையே கொடுக்குது. முன்னாடி சொன்னால் இவங்க வந்து ஸ்மார்ட் ஒர்க்கும் ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க, ஹார்ட் ஒர்க்கும் ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. ரொட்டீன் work சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அளவான ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்க. மன ரீதியாக அந்த மாதிரியான ஆசைகள் அவங்களுக்கு இருக்கலாம். பட் இருந்தாலும் பெரும்பாலான சூழ்நிலைகள் அவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி அமைகிறதில்ல. ஸோ இந்த வெளியூர் வெளிநாடு சமாச்சாரங்கள்லாம் இவங்களுக்கு ஓரளவுக்கு தான் அனுசரணையாக இருக்குது. ஸோ ஓவராலாக இந்த மீனராசி கும்ப லக்னம் அப்படிங்கிறது எப்போவும் சொல்கிறது தான். மீனராசிங்கிறதே வாழ்க்கை வாழ்வதற்குன்னு வாழக்கூடியவங்க தான். ஒரு சாத்வீகமான முறையில் அமைதியான சீரான வாழ்க்கை நிலையை எட்டி பிடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. குறிப்பாக அது இவங்களுக்கு தான் உண்டு தான் குடும்பம் உண்டுங்கிற நிலைகளில் இந்த விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய கொடுப்பினை பெற்று இருப்பாங்க. சுய ஜாதகம் நல்லபடியாக இருக்கும் பட்சத்தில் இதில் சுமூகமான மாற்றங்களை பெரும்பாலும் கிடைக்கப்பெற்று நல்ல அனுபவங்களை பெற்று இயல்பான நிலைகள் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை நடத்தி கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் அப்படி இப்படி இருந்துருச்சு அப்படின்னா இதற்காக மெனக்கெட வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.